களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கஞ்சாத வளமையும் புஞ்சாத இளமையும் களிபினில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனையும் தவறாத சந்தானமும் தாழாத கிட்டியும் மாறாத வாழ்த்தியும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் தூய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொன்றலோடு கூட்டி கண்டாய் அலையாளி அறுதுயிலும் மாயனது தங்கையே. அமுதேசர் ஒரு பக்க பாகம் அகலாத சுகபாணி அர்வாமி அபிராமியே. என்னம்மா ஏதோ பாட்டெல்லாம் பாடுற போல அப்படின்னா அப்படின்னு கேட்குறீங்களா? உலகெங்கிலும் உள்ள ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெற்ற நிறைவான வாழ்க்கையை வாழ அபிராமி கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுட்டு தாங்க இந்த பதிவை நான் தொடங்குறேன். மனுஷனாக பிறந்த நம்ம எல்லோருக்குமே இந்த கலியுகத்தில் துன்பங்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து ஏதாவது ஒரு சூழலில் வந்துட்டே தாங்க இருக்குது. இதில் ரிஷப ராசி அப்படின்னா கொஞ்சம் ஓவர் டைம்னே சொல்லலாம். வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு மனசு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. அந்த மனசில் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மலையளவு சோகங்கள், மலையளவு துன்பங்களை சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க. இவங்களோட அதிபதி சுக்கிரன். இவங்களோட ராசியில உச்சம் பெற்ற தலைவர் யாரு? சந்திர பகவான். சந்திர பகவான் யாருங்க? கற்பனைக்கு அதிபதி. இதனால ரிஷப ராசி யாருங்க? ரொம்ப அழகா இருப்பாங்க. தன்னை வந்து ரொம்ப அழகுபடுத்திக்குவீங்க. எல்லார்கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான உடைகள் மிடுக்காக தோணக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. சுக்கிர பகவான் அப்படின்னாவே எல்லாருக்கும் சொல்றது என்ன? ஒருத்தன் நல்லா இருக்கானா, அடடா என்னப்பா அவனுக்கு சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்கான் போல அப்படின்னு தான் இந்த ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் ஜோதிடத்தில் சொல்கிறது, ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அந்த ஜாதகக்காரர்களுக்கு சுக்கிரன் உச்சம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தரோட வாழ்க்கையில் சிறப்பாக அமைய இவருடைய அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னமா நவக்கிரகங்கள் வந்துட்டு நல்லது செய்ய தெரிஞ்சவர் அப்படின்னா குரு பகவான் தாங்க. குரு பகவான் நாங்கள் கூட வந்து எப்படா குரு பெயர்ச்சி வரும், அதனால் நமக்கு என்னது நட என்ன நல்லது நடக்குமா அப்படின்னு யோசிப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதாங்க. அதை வந்து நான் மறுக்க மாட்டேன். ஆனால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு லாட்ரியில் பணம் அடிக்கிறதுக்கு, திடீர்னு ஏதாவது ஒரு வகையில் வந்து லம்பாக ஒரு அமௌண்ட் வர்றதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே இவர் வந்து தேவைங்க.
ஏன் திருமணத்திலிருந்து குடும்ப வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையிறதுனால இந்த எல்லாமே திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப முக்கியமாக சிறப்பாக இருக்கிறதுக்கு, காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையிறதுக்கு எல்லாமே இவர் ரொம்ப ரொம்ப தேவைங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை இது வரைக்குமே கொடுத்தது கிடையாது. இதனால தான் சுக்கிர பகவானே அதிபதியாக இருந்தாலும் ரிஷபம் கஷ்டப்படுறதுக்கான காரணங்க. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இந்த பதிவு எதுக்கு, எதுக்காகமா இப்படி சொல்லிட்டு இருக்க? நாங்கள் எல்லா நேரமும் மோசம் போய் நாசமாயிட்டே தான் இருக்கோம். மீண்டும் உயிர்த்தெழக்கூடிய பண்புகள் ரிஷபத்துக்கு இயற்கையிலேயே இருக்குதுங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ரிஷப ராசிக்காரங்க இந்த இனி வரக்கூடிய நாட்களும் கஷ்டம்தான் படணுமா, இல்லை ஏதாவது எங்களுக்கு ஒரு நல்லது நடக்குமா, விடிவு காலம் பிறக்குமா, இல்லை விடியலுக்கான வழிதான் கிடைக்குமா, இப்படி உங்கள் எதிர்ப்புகளுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் தாங்க இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குது. அதுக்கு முன்னாடி ரிஷபம் அப்படின்னாவே உங்களுடைய சின்னம் காளை சின்னம். காளை மாடு மாதிரி நான் உழைக்கிறேன், துளி அளவு கூட உயர்வு இல்லை அப்படின்னு நினச்சி கஷ்டப்படுறீங்க. துளி அளவில் கூட நிம்மதியும் இல்லை. ரிஷபம் இப்படி தாங்க கஷ்டங்களை அப்படியே பல்ல கடிச்சிட்டு அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு வாழ்க்கையே வெறுத்து போகிற அளவுக்கு உங்கள் நிலைமை வந்து இருக்குங்க. ஒரு மலையை தூக்கி, ஒரு பெரிய மலையை தூக்கி தன்னோட முதுகில் வச்சா எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை, அப்பேற்பட்ட கஷ்டங்களை தாங்க ரிஷபம் வந்து இத்தனை நாளுமே தாங்கிட்டு இருக்கு. ஆனால் ரிஷபத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், யார் மனசும் புண்படக்கூடாது, இதுதான் ரிஷபம். தெய்வத்திற்கு நிகரான செயல்களை வந்து செய்கிறோம். ஆனால் தெய்வத்தால் முடியாத விஷயம் எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கிறது, எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கறது. அந்த ரிஷபம் அதை புரிஞ்சுக்கிட்டனால தான் இவ்வளவு கஷ்டம். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்கன்னா யார்? இவங்க இருக்கக்கூடிய இடத்துல பெரிய கூட்டமே இவங்களை சுற்றி இருக்குங்க. பேச்சால் கவர்றதுக்கும் திறன் படைச்சவங்க, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே மாற்றமாகறாங்க, இதை பொறுத்து தாங்க சொல்ல முடியும். ரொம்பவே அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு தாங்க உங்களுக்கு சொல்ல போகிறோம். எந்தெந்த விஷயங்கள் பாதகமாக இருக்கும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதனால் உங்கள் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், தா காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உத்தியோக பணி எப்படி இருக்கும், கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும், இப்படி ரிஷபத்தோட பல கேள்விகளுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பதில் சொல்லுங்கள். சரியா? ஸோ ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். உங்களுக்கு கிரகநிலை இல்லைன்னு கிரகநிலைன்னு பார்த்தோன்னா ராசியில் உங்களுடைய அதிபதி நிற்கிறாருங்க.
அடுத்ததாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய அதிபதி சூரியன் மற்றும் குரு பகவான் இங்கே ரெண்டு பேருமே கூட்டணியில். இதையடுத்து தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் பகவானும் சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் அவர் கூட கேது பகவானும் கூட்டணியில். இதையடுத்து தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். இப்படி ஒன்பது நவகிரகங்களும் பலம் பெறக்கூடிய இந்த நிலையில் உங்களுக்கு கிரக மாற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே அமோகமாக இருக்குதுங்க. நீங்கள் எதையோ கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்துட்டு அது நடந்தால் நல்லாயிருக்கும், இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். ஆனால் மற்றவங்க கிட்ட சொல்கிறப்ப இதெல்லாம் ஒரு ஆசையானு மற்றவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ஏதாவது ஆசைகள் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இதோட வீடு, மனை, நிலம், வாகனம் இது போன்ற சொத்துக்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வாங்கிறதுக்கோ விற்கிறதுக்கோ இல்லை, இது சம்மந்தப்பட்ட முதலீடுகள்லேயோ வெற்றி வந்து நிச்சயங்க. இதை எடுத்து தொழில் ஸ்தானம் மிக பலமாக இருக்குது. இதனால் தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இது போன்றவையெல்லாம் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். எல்லா விதமான நற்பலன்களுமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. இதையடுத்து பூர்வீக சொத்துக்கள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். ந தர்ம காரியங்களில் நாட்டம் வந்து அதிகமாகுங்க. இதோட வியாபாரம் செய்கிறவங்க ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலுமே உங்களுடைய தொழில் விஷயங்களில், வியாபார விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்க. தொழில் ரகசியங்களை மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும். இதோட உத்தியோக பணிகள் இருக்குங்க. தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்தெந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, பதவி உயர்வு இந்த மாதிரி கொஞ்சம் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் முட்டி மோதல்லாம் வரலாம். வந்தால் நீங்கள் ரொம்ப பொறுமையாக சாதி வேலையை வந்து நீங்கள் செய்யணுங்க. உங்களால் அது வந்து சேரும். இதை அடுத்து வெளிநாடு போகிறதுல நீங்கள் எதிர்பார்த்த சிக்கல்கள் வந்து எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்படலாம். வெளிநாட்டு பயணங்கள் போகலாம். வேலை ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். அந்த இடத்துல வந்து கவனமாக இருங்க. அடுத்தது அடுத்த தடவை பார்த்துக்கலாம், இல்லை நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா கவனமாக இருங்க. இதை அடுத்து ரிஷபராசி ஆண்களாக பெண்கள் கிட்ட ஆண்கள்லாம் பெண்கள் கிட்ட பழகிறப்போ ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அதே மாதிரி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஆண்கள் கிட்ட பழகும்போது ரொம்பவே கவனமாக இருக்குங்க. அதே போல் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி கிட்ட அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து உண்டாகலாம். என்ன பண்ணாலுமே கணவன் மனைவி உறவு கிட்ட ரொம்பவே விட்டு கொடுத்து போகணுங்க. அடுத்தது அரசியல் துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் வந்து அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதை வந்து தவிர்த்துக்கணும். அடுத்தவங்க விஷயமா ஒரு கஷ்டத்தில் சொல்கிறானா, இல்லை பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றானா, ஏதோ ஒரு கையெழுத்து போடுறானா, பணம் வாங்கி கொடுக்குறானா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தம்பி என்னால் முடியாது அப்படின்னு நீங்கள் வந்து ஒதுங்கி வந்துடுங்க. ஆல்ரெடி போதும், நம்ம தலையில் இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாம் எதனால் வந்துச்சுன்னு மற்றவங்களுக்காக நம்ம மல்லு கட்டிட்டு போனது தான் இத்தனை பிரச்சனைக்குமே காரணம். இதில் கடன் கொடுக்கறது, ஃபைனான்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், பணம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருக்கட்டுங்க, ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி கலைத்துறையில் வாய்ப்புகள் வந்து வந்து குவியும். பெண்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க, ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ரிஷபராசி பெண்களுக்கு அதீத சங்கடம். அப்போ ஆண்கள் இல்லைன்னா சொல்கிறேங்க, அதாவது ஆண்களாவது ஏதாவது ஒரு வகையில் சமாளிச்சிட முடியும். ஆனால் பெண்களுக்கு வீட்லேயும் பெருத்தடி, வெளியிலையும் பெருத்தடி, சொந்த பந்தங்கள்கிட்டேயும் பெருத்தடி, யார்கிட்ட எல்லாத்துக்கிட்டேயும் வந்து கெட்ட பேர், அசிங்கத்துக்கும் அவமானத்துக்கும் பேர் போன ராசினா ரிஷபராசின்னு சொல்லலாங்க. அவ்வளவு ஏச்சு பேச்சுகளை தாங்கிக்கிட்டு மண்ணு மாதிரி வாழ வேண்டிய நிலமையில வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. இனி இதை பற்றியும் நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. கடவுள் துணை உங்களுக்கு எப்போவுமே இருக்குங்க.